மூன்றாம் நிலை. காணிக்கை என்பது முதல்ல கொடுக்க வேண்டியது என்னன்னா, மனசுல ஆண்டவருக்கு இடம் கொடுக்கணும். ரெண்டாவது ஆண்டவருக்கு நேரம் கொடுக்கணும். மூணாவது தாங்க காணிக்கை. அல்லேலூயா. காணிக்கையை கொடுத்துட்டு நம்ம எப்படி வேணாலும் வாழ்ந்துடலான்ற அந்த கணக்கு தப்பு கணக்கு. அல்லேலூயா. கர்த்தர் காசை வாங்கி உழ வைக்க போறதில்ல. வானமும் பூமியும் கர்த்தருடையது. எனவே நாம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்பது ரொம்ப முக்கியம். ஒரு பண்ணையார் இருந்தாராம் ஒரு ஊர்ல. அந்த பண்ணையாருக்கு வீட்டுல அவர் வசதியா இருந்தவர்னால அவர் வீட்டுல குதிரை இருந்துச்சு, கழுதை இருந்துச்சு, ஆட்டுக்குட்டி இருந்துச்சு, நாய் இருந்துச்சு, வேலைக்காரர்கள் இருந்தாங்க. இப்படி நிறைய சூழ்நிலையில ஒரு நாள் பண்ணையார் என்ன செஞ்சாராம், வெளியே போயிட்டு சாயந்தரம் திரும்பி வர்றாரு. எதுல வர்றாருன்னா குதிரையில போயிட்டு காலையில போயிட்டு தூரமான பகுதிக்கு போயிட்டு திரும்பி அவர் வர்றார். வந்த உடனே அந்த குதிரையை விட்டு இறங்கி அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. குதிரை கட்டப்பட வேண்டிய இடத்துல கட்டியாச்சு. இப்ப நீண்ட தூரம் பயணம் பண்ணினதுனால அந்த குதிரைக்கு ஒரு களைப்பு. அதனால போய் கொஞ்சம் உட்காரு, உட்காந்து ஓய்வு எடுப்போம்னு உட்காந்துடுச்சு. இது கதை. இப்போ அந்த பண்ணையார் வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு கழுதை வந்துச்சான். கழுதை வந்து குதிரைகிட்ட கேட்டுச்சான், குதிரை குதிரை எனக்கு போர் அடிக்குது, நீ கொஞ்ச நேரம் என் கூட விளையாட வாரியான்னு கேட்டுச்சான். அந்த குதிரை சொல்லிச்சு, இல்ல நான் வர முடியாது, இப்பதான் என்ன செஞ்சிருக்கிறேன், ரொம்ப தூரம் பயணப்பட்டு நான் களைச்சு போய் வந்திருக்கிறேன், இப்ப என்னால விளையாட வர முடியாதுன்னு கழுதைகிட்ட சொல்லிச்சான். அப்படியான்னு கேட்டு இந்த கழுதை அந்த அந்த பண்ணையார் வீட்டுல இருக்கக்கூடிய மாடுகிட்ட போச்சான். மாடு பசுமாடுகிட்ட போய், உனக்கு தெரியுமா சேதி, அந்த குதிரைக்கு வர முடியாதான். ஏன்னு கேட்டேன், பண்ணையாருக்காக ஓடிட்டு வந்துருச்சான், அதனால வர முடியாதுன்னு சொல்லிருச்சு அப்படின்னு யார் யார்கிட்ட சொன்னாங்க? கழுத பசுமாடுகிட்ட சொல்லிருச்சு. இப்ப பசுமாடு ஆட்டுக்குட்டிக்கு போயிருச்சு. ஆட்டுக்குட்டிகிட்ட போய் சொல்லிச்சான், அந்த குதிரை வர முடியாதான், இனி எங்கேயுமே வர முடியாதுன்னு சொல்லிருச்சு அப்படின்னு யார்கிட்ட சொல்லிருச்சு? ஆட்டுக்குட்டிகிட்ட சொல்லிருச்சு. இந்த ஆட்டுக்குட்டி நாய்கிட்ட போய் சொன்னதான், நாளையில இருந்து குதிரை வராதான், நாளையில இருந்து குதிரை வராது, வரமாட்டேன்னு சொல்லிருச்சான் அப்படின்னு நாய்கிட்ட போய் சொல்லுது. இந்த நாய் எஜமான்ட்ட ரொம்ப பிரியமா இருக்கிறதுனால நாய் போய் சொல்லிருச்சான், எஜமான எஜமான நாளையில இருந்து குதிரை வேலைக்கே வராதான் அப்படின்னு சொல்லிருச்சு.
முதலாளி சொன்னாராம், பண்ணையாரு, அந்த குதிரை என்ன சொல்றது, நானே அதை டிஸ்மிஸ் பண்றேன். டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு. விளங்குதா உங்களுக்கு? கதையோட தன்மை விளங்குதான்னு கேட்கிறேன். அது வர முடியாதுன்னு சொன்னது உண்மைதான். ஆனா எதுக்கு சொல்லுச்சு? விளையாடத்தான் வர முடியாதுன்னு சொல்லுச்சு, வேலைக்கு வர முடியாதுன்னு சொல்லல. ஆனா ஒரு வார்த்தையை மட்டும் இந்த கழுதை என்ன செஞ்சது? பொல்லாத கழுதை மாடுகிட்ட போய் சொன்னது. அதை கொஞ்சம் என்ன செஞ்சிச்சு, மாடு கொஞ்சம் திரிச்சு ஆட்டுக்குட்டிட்ட சொன்னது. ஆடு இன்னும் கொஞ்சம் அதை பவர் ஏத்தி நாய்ட்டு சொன்ன உடனே நாய் அங்க போய் குலைச்சிருச்சு. இப்ப குதிரைக்கு வேலை போச்சு. அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு காரியத்தை குறிச்சு, ஒரு மனிதர்களை குறிச்சு நாம மற்றவர்கள்ட்ட சொல்லும் பொழுது துர்ச்செய்தி பரம்ப செய்யக்கூடாது. அடுத்தவங்க தானே அப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாதுங்க. அல்லேலூயா.